இயக்குனர் பேரரசு அவர்கள் இதுவரை இயக்குன மொத்த திரைப்படங்களோட பட்ஜெட் மற்றும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியே வந்த திரைப்படம் திருப்பாச்சி. இந்த திரைப்படத்தில் நடிகர் விஜய், த்ரிஷா, மல்லிகா, பசுபதி போன்றவங்க லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா பத்து கோடி, கலெக்ஷன் பண்ணது நாற்பது கோடி. இந்த திரைப்படம் ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியே வந்த திரைப்படம் சிவகாசி. இந்த திரைப்படத்தில் நடிகர் விஜய், அசின், பிரகாஷ் ராஜ் போன்றவங்க லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடி, கலெக்ஷன் பண்ணது நாற்பத்தி ஐந்து கோடி. இந்த திரைப்படம் ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளியே வந்த திரைப்படம் திருப்பதி. இந்த திரைப்படத்தில் நடிகர் அஜித்குமார், சதா, ரியாஸ் கான் போன்றவங்க லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா பதினைந்து கோடி, கலெக்ஷன் பண்ணது இருபத்தெட்டு கோடி. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜ் மூவி. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தர்மபுரி. இந்த திரைப்படத்தில் நடிகர் விஜயகாந்த், ராய் லட்சுமி போன்றவங்க லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒன்பது கோடி, கலெக்ஷன் பண்ணது இருபத்தி நாலு கோடி ஐம்பது லட்சம் ரூபா. இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் ஹிட் மூவி. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் பழனி. இந்த திரைப்படத்தில் நடிகர் பரத், காஜல் அகர்வால், குஷ்பு போன்றவங்க லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா எட்டு கோடி, கலெக்ஷன் பண்ணது பதினெட்டு கோடி. இந்த திரைப்படம் ஒரு ஹிட் மூவி. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் திருவண்ணாமலை. இந்த திரைப்படத்தில் நடிகர் அர்ஜுன், பூஜா காந்தி போன்றவங்க லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஏழு கோடி, கலெக்ஷன் பண்ணது பதினோரு கோடி இருபது லட்ச ரூபா. இந்த திரைப்படம் ஒரு ஃபிளாப் மூவி. இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் திருத்தணி. இந்த திரைப்படத்தில் நடிகர் பரத், சுனைனா, ராஜ்கிரண் போன்றவங்க லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா எட்டு கோடி, கலெக்ஷன் பண்ணது பதினாலு கோடி இருபது லட்ச ரூபா. இந்த திரைப்படம் ஒரு ஃபிளாப் மூவி. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் சாம்ராஜ்யம் டூ சன் ஆஃப் அலெக்சாண்டர். இந்த திரைப்படத்தில் நடிகர் உன்னி முகுந்தன், அகன்ஷர் பூரி போன்றவங்க லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஐந்து கோடி, கலெக்ஷன் பண்ணது எட்டு கோடி. இந்த திரைப்படம் ஒரு ஃபிளாப் மூவி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வேற ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye bye.